மண்டே மார்னிங் இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஸ்பெஷல் டிஃபன் பார்த்தீங்கன்னா பூரி. சாப்பிட்டே மாத கணக்கில் ஆயிடுச்சு. ஸோ அதோட ப்ரிப்ரேஷன் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க. யாருக்கெல்லாம் பூரி ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறவங்க டக்குன்னு ஒரு லைக்கை போட்டு ஒரு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க, ஓகேவாங்க? சரி, என்னோட சின்ன ஒரு எக்ஸ்பீரியன்ஸை வந்து நான் ஷேர் பண்ணுறேங்க. எல்லா விஷயத்தையும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், சட்டன் பீரியடில் நமக்கே யோசிக்க தோண ஆரம்பிச்சிரும். அட்ஜஸ்ட் பண்ண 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 நம்மளோட சின்ன சின்ன ஆசைகள் கூட ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் நம்ம விட்டு கொடுக்குற மாதிரி ஆயிருங்க. ஸோ எந்த விஷயத்துக்கு அட்ஜஸ்ட் பண்ணணுமோ அந்த விஷயத்துக்கு அட்ஜஸ்ட் பண்ணுங்க. எந்த விஷயத்துக்கு அட்ஜஸ்ட் பண்ணக்கூடாதோ அந்த விஷயத்துக்கு நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக ஃபைட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணவே பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்த வந்து ஒரு விஷயத்த உங்ககிட்ட ஒரு பர்சன்ட்ட சொல்லணும் அப்படின்னா அந்த அன்னைக்கே சொல்லிடுங்க. இப்போ வேண்டாம், அப்புறம் பார்த்துக்கலாம், சரி வேண்டாம், இது எதுக்கு போய் சொல்லுவானே அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சட்டன் பீரியடில் அந்த விஷயத்த சொல்லியே தீரணும் அந்த பர்சன்ட்ட அப்படின்னு நீங்கள் போய் சொன்னீங்கன்னா கூட அந்த விஷயத்தை ஏற்றுக்கவே மாட்டாங்க. அதுலேயும் ஃபைட்டிங் தான் நிறைய வரும். ஸோ என்னை பொறுத்தவரைன்னா அந்தந்த அன்னைக்கு நடக்கிற ஒரு விஷயத்த நீங்கள் சொல்லணும் ஒரு பர்சன்ட்ட, அதை சொல்லி தான் தீரணும் அப்படின்னா டக்குன்னு சொல்லிடுங்க. அதை வச்சு வச்சு ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் சொன்னீங்கன்னா அந்த அந்த பர்சன் நம்பவே மாட்டாங்க, இல்லவே இல்லைன்னு தான் அவங்க வாதாடுவாங்க. இது ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்த்துக்குமே ஃபைட்டு தான் வரும். ஸோ இது என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் ரீசன்ட் டேஸில் நான் அதை வந்து அனுபவித்தேன். அதுக்கப்புறம் தான் நான் யோசித்தேன், ஸோ இது நம்மளோட தப்பு தான். நிறைய விஷயத்தில் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போனோம், நிறைய விஷயத்த நான் வந்து ஷேர் பண்ணவே இல்லை. ஸோ அந்த தப்பு செஞ்சவே செஞ்சிடாதீங்க.